காங்கிரசினுடைய ரெண்டு பேரும் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி செய்த தவறின் காரணமாக இன்னைக்கு மோசமான சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு ஜெயராம் ரமேஷும் பீட்டர் அல்போன்ஸும் பேசலாமா? ஆகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அந்த தவறை இனிமேல் பாரதம் செய்யாது என்பதை நம்முடைய மாண்புமிகு பிரதமர் தெளிவா சொல்லியிருக்கார். என்ன சொன்னாரு? ரத்தமும் தண்ணியும் ஒன்னா ஓடாது, இன்னும் பேச்சுவார்த்தையும் பயங்கரவாதமும் ஒன்னா இருக்க முடியாது. நம்ம பேச வேண்டிய விஷயம் ரெண்டு தான். ஒன்னு, pakistan ஆக்குபைடு kashmir ஐ எப்ப கைய எங்கள்கிட்ட ஒப்படைக்கிற, எப்ப டெரரிசத்தை நிறுத்துற, இது மட்டுமே பேச்சுவார்த்தையின் மையமாக இருக்கும்னு. ஆகவே இந்த நாட்டிற்கு நாம் அனைவரும் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். மிகச்சிறந்த பிரதமர் நமக்கு கிடைச்சிருக்கார். ஆகவே எதிர்கட்சிகள் என்ன சதி செய்தாலும் நேரேட்டிவ் செட் பண்ணாலும் மக்களிடம் செல்லுபடி ஆகாது என்பதையே இன்றைய தினம் இந்த எழுச்சியான மூவர்ண கொடி யாத்திரையானது நமக்கு நிரூபித்திருக்கிறது.